கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். வாழ்க்கை பாதையில் நம்மளை இகழ்கிறவங்களும் இருக்கிறாங்க, புகழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு லாபமாக இருந்துச்சுன்னா புகழ்வாங்க, அவங்களுக்கு நஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்மளை தூற்றுவாங்க. நாம் இகழ்ச்சிக்கு வருந்தாமல் புகழ்ச்சிக்கு மயங்காமல் இருந்தோன்னா அது ரொம்ப நல்லது. ஆனால் நம்மளால் அப்படி இருக்க முடியறதில்ல. எப்படியாப்பட்ட விமர்சனங்களையும் ஏற்கிறதுக்கு மனசு பக்குவப்பட்டு இருக்கணும். நேற்று நான் ஒரு சகோதரியை சந்திக்கிறப்போ அவங்க ரொம்ப பாரத்தோட என்கிட்ட ஒருத்தவங்களை பற்றி சொன்னாங்க. அவங்க இந்த சகோதரியை பற்றி ரொம்ப அவதூறாக பேசுகிறதையே வழக்கமாக வச்சுருக்கிறாங்களாம். அதுக்கு காரணம் என்னென்னா பொறாமை. அவங்களால இதை தாங்கிக்கவே முடியல. அவங்களுக்கு சொல்கிற எந்த சத்தியத்தையும் அவங்களால ஏற்றுக்க முடியாதபடி அவங்களுடைய உள்ளம் உடஞ்சி போயிருந்துச்சு. இப்படி நிறைய பேர் சொல்லக்கூடிய அவதூறுனால உங்களுடைய உள்ளமும் தடுமாறுதா? இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்ட்டு வகுப்பறையில் ஆசிரியர் கேட்டார். முல்லைன்றது ஒரு கொடி வகை தாவரணம். அது பற்றி படர்றதுக்கு ஏதாவது ஒரு பற்று பொருள் கண்டிப்பாக தேவைன்னு புரியுது அப்படின்ட்டு ஒரு மாணவன் சொன்னான். ஒரு தாவரம் பற்றி படர இடம் இல்லாமல் தவிச்சா கூட அதை பார்த்து மனம் துடிச்சு போய் அரசன் ஒருவன் தமிழகத்தில் வாழ்ந்திருக்கிறான் அப்படின்னா அது நெகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ட்டு இன்னொரு மாணவன் சொன்னான். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? ஒரு முல்லை கொடி படர்றதுக்கு எதுவும் இல்லாமல் தவிச்சுதுன்னா அதுக்கு ஒரு குச்சியோ இல்லை கோலோ ஊன்றுகோலாக கொடுக்கலாம். அதை விட்டுட்டு அவ்வளவு பெரிய தேரை யாராவது கொடுப்பாங்களா? முட்டாள் அரசர்களும் அந்த நாளில் வாழ்ந்திருக்கிறாங்கன்றது இதுலேருந்து புரியுதுன்னு சொல்லிட்டு நக்கலாக சிரிச்சான் இன்னொரு மாணவன். தான் பயணித்த தேரை ஒரு முல்லை கொடிக்காக விட்டுட்டு தான் நடந்து போக துணிஞ்ச அரசன்தான் எவ்வளவு பெரிய வள்ளல் அப்படின்ட்டு ஒரு மாணவி சொன்னான். முதல்ல தேர் செய்கிறதே மரத்துல தான். மரத்தை வெட்டி தேர் செஞ்சுட்டு கொடியை காக்கிறது அறிவுடைமையா? தேர் செய்ய மரம் வெட்டுறதை நிறுத்தணும்னு சொல்லியிருக்கணும் அந்த அரசன் அப்படின்ட்டு இன்னொரு மாணவி சொன்னான். செயல் ஒன்று தான், எத்தனை எத்தனை பார்வை, எத்தனை எத்தனை கண்ணோட்டம். ஒரு விஷயத்துல எல்லாருக்கும் ஒரே கண்ணோட்டம் இருக்க எப்பயுமே சாத்தியம் இல்லை. அவங்கவுங்க பார்வை, அவங்கவுங்க கண்ணோட்டம். ஆம் பிரியமானவர்களே, இப்படிதான் நம்மளுடைய செயல்களை பற்றி நாம் நன்மையே செஞ்சிருந்தாலும் ஆயிரம் விமர்சனங்கள் வரலாம். நம்மளுடைய வார்த்தைகளை அவங்க எப்படி நிதானிக்கிறாங்களோ அப்படி விமர்சிக்கலாம். அதனால எல்லாம் மனசு சோர்ந்து போகாம மற்றவங்களுக்கு தீங்கு இல்லை அப்படின்னா தேவனுடைய பார்வையில சரின்னு தோன்றதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
சத்தியத்தின்படி வாழ்றதுல எந்த சோதனை வந்தாலும் அதை பொருட்படுத்தாம தொடர்ந்து கர்த்தருக்கா வாழணும். மனுஷங்க நம்மளை விமர்சனம் செய்யறது நல்லது தான். அதை நம்மளை நாமளே நிதானிக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ளணும். அதனால சோர்ந்து போகக்கூடாது. நம்ம மேலே வரக்கூடிய எல்லா விமர்சனத்துக்கும் வருந்த வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் உண்மையான விமர்சனத்தை ஏற்றுக்கிட்டு திருந்த வேண்டியது ரொம்பவே முக்கியம். நம்ம மேலே தவறாக வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள் நம்மளுடைய செயலுடைய கனிகள் வெளிப்படும் போது மாறிடும். அது வரையும் நாம் அமைதியாக இருந்து தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து காத்திருக்கணும். நிச்சயம் நாம் சரியாக இருந்தால் நமக்கு மற்றவங்க மூலயமா சொல்லப்படக்கூடிய அவதூறுகள் ஒரு நாள் புகழ்ச்சியாக மாறும். சோர்ந்து போகாமல் இருங்க. புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்னு ஒன்று பேதுரு ரெண்டு பன்னெண்டுல சொல்லப்பட்ட ஆலோசனையை நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்ப்போம். நம்மளை சரியில்லைன்னு சொல்கிறவங்க நம்ம சரியாக சத்தியத்தின்படி நடக்கிற பட்சத்தில் ஒரு நாள் நிச்சயம் வெக்கப்படுவாங்கன்றதுல நாம் தெளிவாக இருக்கணும். எல்லாருக்கும் முன்னாடி யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கன்னு வேதம் நமக்கு புத்தி சொல்லுது. நாம் அப்படி நடந்தும் நம்மளை இழிவுபடுத்தவும் மற்றவங்க முன்னாடி நம்மளை அவமானப்படுத்தவும் யாராவது நினைச்சாங்கன்னா நாம் அதை குறித்து கவலைப்படவே தேவையில்லை. நம்மளை பற்றி சொல்லப்படக்கூடிய எல்லா காரியத்தையும் கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டான்னு வேதம் நீதிமொழிகளில் நமக்கு ஆலோசனை கொடுத்துருக்கிறத நாம் கவனிப்போம். தேவன் நம்மளை குறித்து என்ன நினைக்கிறாருன்றது தான் அதிக முக்கியமான ஒன்றா இருக்குதுன்றத கவனித்து நம்மளுடைய ஓட்டத்தை ஓடுவோம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.